ப்ரோ கபடி சீசன் லெவலில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து மேட்சஸ் தோற்றுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இப்போ தபாங் டெல்லி கேசி டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் இந்த மேட்சை தோத்துட்டாங்க. அண்ட் இதோட தமிழ் தலைவாஸ் டீமோட பிளே ஆஃப் கனவுகள் எல்லாமே முடிவுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்ணாலும் பிளே ஆஃப்க்கு போக முடியாது. அந்த சின்ன மேத்தமெட்டிக்கல் சான்ஸ் இருக்குது. அதுவும் இருக்கிற எல்லா மேட்ச்சில் எல்லா மேட்சையுமே வின் பண்ணணும். அதெல்லாம் நடக்கிற காரியமாக அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த சீசனுக்கு முன்னாடி ரொம்பவே அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இந்த சீசன் மேலே தமிழ் தலைவாஸ் டீம் மேலே இருந்தது. எப்போது இல்லாத அளவுக்கு இந்த டைம் இந்த டீம் மேலே ரொம்ப அதிகமான நம்பிக்கையும் இருந்தது அண்ட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டும் இருந்தது. நான் இது அவ்வளோக்குள்ள சூப்பரான ஒரு டீம். யங்ஸ்டர்ஸும் நல்ல பிளேயர்ஸாக இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் நல்ல பிளேயர்ஸ் இருந்தாங்க. ரைடிங் டிஃபெண்டிங் ரெண்டுத்துலேயுமே ஈக்குவலான ஸ்ட்ரென்த்தோட தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனுக்கு வந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கோச்சை வச்சுருந்தாங்க அண்ட் ஒரு சீஃப் கோச்சை வச்சுருந்தாங்க. அண்ட் ப்ரோ கபடியிலே யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணாங்க. இது வரைக்கும் கான்ட்ராக்டாக மூணு வருஷத்துக்கு எந்த ஒரு பிளேயரையும் இதுக்கு முன்னாடி எந்த டீமும் ரீட்டைன் பண்ணது கிடையாது. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனுக்கு முன்னாடி கான்ஃபிடென்ட் வச்சு நரேந்தர் கண்டோலாவை ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ பயங்கர நம்பிக்கை இந்த சீசனுக்கு முன்னாடி இருந்தது. அண்ட் அதே மாதிரி நம்ம டீமோட கோச்சஸ் எல்லாருமே பயங்கர நம்பிக்கையாக சொன்னாங்க, இந்த டைம் எங்களோட நோக்கம் பிளே ஆஃப் போகிறதெல்லாம் கிடையாது, நாங்கள் இந்த டைம் ட்ராஃபி வாங்குறது தான் எங்களோட முதல் நோக்கமாக வச்சுருக்கோம். ட்ராஃபி அடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பிளான் பண்ணணுமோ அதை தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அதுதான் எங்களோட முதல் டார்கெட்டாக அந்த சீசனுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. பிளே ஆஃப்லாம் நாங்கள் பேருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. உதயகுமார் சார் இதை தான் சொன்னார், நம்ம தர்மலா சேரலாதன் அண்ணாவும் இதை தான் சொன்னாங்க. இவங்க மட்டும் கிடையாது, நம்ம பிளேயர்ஸான கேப்டன் சாகராத்தி கண்டிப்பாக நான் அந்த டைம் இந்த டீமுக்கு ஒரு ட்ராஃபி வாங்கி கொடுப்பேன்னு சொன்னார். அண்ட் சச்சின் தன்வர் என்னை பெரிய அமௌண்ட் கொடுத்து எடுத்தாங்க. அந்த அமௌண்ட் ப்ரெஷர்லாம் எனக்கு சுத்தமாக இருக்க போகிறது கிடையாது, நான் அதெல்லாம் பற்றி கண்டுக்கவே மாட்டேன். தமிழ் தலைவாஸ் டீம் என்னை நம்பி எடுத்திருக்காங்க, அதுக்காகவே நான் அந்த டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையாக பேசினார். இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சித் அண்ணா, என்னோட பல நாள் கனவு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது. பட் இது வரைக்கும் அது நடக்காமலே இருந்தது. இப்போ என்னோட கனவு நிறைய நிறைவேறிடுச்சு. நான் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ண போகிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ஷன்லாம் நான் அன்சோல்டான என் என் மேலே நம்பிக்கை வச்சு எந்த ஒரு டீமுமே என்னை எடுக்கலை. ஆனால் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ என்னை நம்பிக்கை வச்சு ஆப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் என்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நான் இதுக்காகவே நல்லா ப்ளே பண்ணுவேன். அண்ட் என்னை எடுக்காமல் போன டீம்ஸுக்கு நான் மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பர்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு பதிலடி கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அந்த பதிலடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நரேந்தர் கண்டோலா கிட்ட வேறு, நீங்கள் நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆப்ஷனுக்கு போனால் அதிகமான அமௌண்ட்லாம் வருமே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு நம்ம நரேந்தர், என்னை வளர்த்து விட்டது தமிழ் தலைவாஸ் டீம் தான், என்னை எடுத்தது தமிழ் தலைவாஸ் டீம் தான், கண்டிப்பாக நான் அந்த டீமுக்கு ஒரு ட்ராஃபி வாங்கி கொடுத்துட்டு தான் நான் போவேன், கண்டிப்பாக அது இந்த சீசன்லேயே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷனை ரொம்பவே அதிகமாக்குனாங்க. கோச்சஸை பயங்கரமாக போட்டாங்க. நம்ம பிளேயரையும் அடுத்த மூணு வருஷத்துக்கு ரீட்டைன் பண்ணி விட்டாங்க. அது போக இன்டர்வியூ எல்லாத்துலேயுமே எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த டைம் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக பேசினாங்க. அதுக்கேற்ற டீமையும் பின்னாடி வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பண்ண மிஸ்டேக்கெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கோச் எடுத்துகிட்டு வந்தாங்க. நமக்கு பழக்கப்பட்ட ஒரு கோச்சும் கூட. கமெண்ட்ரியில் அவரோட கபடி நாலேஜை பற்றி அவரோட ஸ்கில்ஸை பற்றி நம்ம பார்த்துருப்போம். மேட்ச்லேயும் நம்ம பார்த்தது தான். ஸோ இந்த டைம் எல்லா பக்கமும் பக்காவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அது மேட்ச்சில் நடந்ததுன்னா இல்லவே இல்லை. இந்த மேட்ச்சில் நம்ம டீம் தோத்துட்டாங்க.
அண்ட் நம்ம டீமுக்கு ஒரு இன்னொரு பிரச்சனையும் இருக்குது இந்த சீசனில். என்னென்னா நம்ம நினச்சது எதுவுமே இந்த சீசனில் நடக்கிறது கிடையாது. சச்சின் அண்ட் நரேந்தர் இந்த காம்போ பக்காவாக இருக்கும்னு நினச்சோம். பட் அது நாசமாக போயிடுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் சாஹில் குல்யான் சாகராத்தியோட காம்போ கார்னரில் பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறத நினச்சோம், அதுவும் நாசமாயிடுச்சு. இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து நம்ம டீமுக்கு எப்படியும் ட்ராஃபி வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அந்த ரெண்டு காம்போ இங்கே சுத்தமாக எடுபடலை. அண்ட் இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இன்ஜுரி. முதல் போட்டியிலே நம்ம சாகராத்தி இன்ஜுரி காரணமாக ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அண்ட் அதற்கப்புறம் இப்போ முக்கியமான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப நம்ம நரேந்தர் கொண்டோலா அந்த மேட்ச்சில் தான் முதல் ஹாஃப்லேயே ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்து திரும்ப பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி வந்தார். பட் யாரு கண்ணப்பட்டதோ எவன் கண்ணப்பட்டதோ தெரில, அந்த மேட்ச்சில் அவர் இன்ஜுரி ஆகி வெளியே போயிட்டார். அது அதுக்கப்புறம் அந்த மேட்ச்சில் நல்லா ப்ளே பண்ண நம்ம மாசான முத்து அவருக்குமே அடுத்த மேட்ச்சில் இன்ஜுரி காரணமாக அடுத்தடுத்த ரெண்டு மேட்சஸில் ப்ளே பண்ணலை. மேபி இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ஒழுங்காக இருந்து இந்த ரெண்டு மேட்சஸும் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணியிருப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அட்லீஸ்ட் மாசான முத்து இருந்திருந்தால் கூட அது நடந்திருக்கும். பட் நம்ம டீமோட நேரமோ என்னமோ தெரியல, நமக்கு இப்படி நடந்துடுச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, சரி விஷால் சகலாவது இருக்காரு, அவர் நல்லா விளையாடுவார்னு பார்த்தோம். பட் இந்த மேட்ச்சில் விஷால் சகலுக்கும் இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு முதல் போட்டியிலேயே. ஐ மீன் இந்த மேட்சோட ஃபஸ்ட் ஹாஃபில் அவரோட தலையில் ஒரு காயம் பட்டிருந்தது. லைன் ஜம்ப் பண்ணப்போ லேண்டிங் சரியில்லாமல் மண்டையிலே அற வாங்கினார். நம்ம இதுக்கு முன்னாடி தான் காட்டு கற்று கத்திக்கிட்டு இருந்தோம், நரேந்தர் சச்சினெல்லாம் பிளேயிங் லெவலில் ஸ்டார்டிங் செவனில் இறக்காதீங்க, அதே மாதிரி சாஹில் குல்லியாவும் இறக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அது இந்த மேட்ச் தான் நம்ம டீமோட கோச்சஸ்க்கெலாம் புரிஞ்சு ஸ்டார்டிங் செவனாக பக்காவாக எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம டீமோட விஷால் சகலுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துடுச்சு. அதாவது சச்சின் மேட்ச்சில் வந்தார், மேட்ச்சில் வந்து எதோ நல்லது பண்ணுவார்னு பார்த்தோம். பட் எதுவுமே பண்ண முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தார் திரும்பவும் இந்த மேட்ச்சில். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நம்பிக்கையாக இருந்தது மொயின் சஃபாகி தான். ரயிலில் போயிட்டு ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் டிஃபென்ஸ்லேயும் ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்து நம்பிக்கை கொடுத்தாரு. அண்ட் சந்திரஞ்சித் அண்ட் நம்ம சச்சின் தன்வர் இந்த ரெண்டு பிளேயருமே மூணு மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பட் பல முறை அவுட் ஆனாங்க. பல எம்டி ரைடை போட்டு மொயின் சஃபாகி மேலேயும் ப்ரெஷர் ஏற்றுனாங்க, டிஃபென்ஸ் மேலேயும் ப்ரெஷர் ஏற்றுனாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் இந்த மேட்சோட ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஓகே நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃபில் டோட்டல் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அந்த மொதல் முப்பது நிமிஷம் வரைக்குமே மேட்ச் ஓகே அப்படி இப்படி அப்படி இப்படியோ போயிட்டு இருந்தது. மேட்ச் எப்படியும் கடைசி வரைக்கும் போய் வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் எப்போதும் போல் நடக்கிற தப்பு தான் இந்த மேட்ச்லேயும் திரும்ப திரும்ப நடந்தது. டூவார்டர் ரைடில் போய் அவுட் ஆகிறது, சூப்பர் டேக்கிளில் போய் அவுட் ஆகிறது. அண்ட் இன்னொரு பக்கம் அந்த லாஸ்ட்டு டென் மினிட்ஸ் இருக்கிறப்ப அந்த டைம் பார்த்து மொத்த மொத்தமாக பாயிண்ட்டை கொடுக்குறது. அந்த மொதல் முப்பது நிமிஷம் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. பட் அந்த கடைசி பத்து நிமிஷம் கடைசி அஞ்சு நிமிஷம் வந்துட்டா தெரியல, வந்துட்டுனா நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு என்ன ஆகும்னே தெரியாது. கண்டிப்பாக அந்த டைம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வரும்னு சொல்லிட்டு நம்ம மனசு சொல்லும். அண்ட் அதே மாதிரி எங்கள் மேட்ச்லேயும் நடக்கும். இந்த மேட்ச்லேயும் அதுதான் நடந்தது. ஃபார்ம்லேயே இல்லாத நம்ம நவீன் எக்ஸ்பிரஸை திரும்ப ஃபார்முக்கு கொண்டு வந்தாச்சு. மொதல் ஆஃப் வரைக்குமே அந்த ரெண்டு பிளேயருமே பிடிச்சி உட்கார வச்சாங்க. நவீன் எக்ஸ்பிரஸையும் பிடிச்சாங்க, நாஷு மாலிக்கையும் பிடிச்சாங்க. பட் செகண்ட் ஹாஃபில் அந்த ரெண்டு பிளேயரையும் திரும்ப பீக் ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுவும் நவீனை அவராக பழைய ஃபார்முக்கு வராரா இல்லையா, பட் இவங்கெல்லாம் பழைய ஃபார்முக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஒரே ரயிலில் நாலு பாயிண்டை தூக்கி கொண்டு கொடுத்தாங்க. அங்கேயே மேட்ச் முடிஞ்சிடுச்சு. மோயின் சஃபாகி அந்த டேக்கிளுக்கு அட்டன் பண்ணார். நிதேஷ்குமார் சப்போர்ட்டுக்கு போனார். கூட சேர்ந்து அபிஷேக்னு எல்லாருமே வந்தாங்க. அண்ட் சோலி முடிஞ்சிடுச்சு அந்த ரயில்லே மேட்ச். திரும்ப ஆஷு மாலிக் அவர் பங்குக்கு ரெண்டு மூணு பாயிண்ட்டை குயிக்காக எடுத்துகிட்டு போனார். அண்ட் அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்பிக்கையே இல்லை, எத்த மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அண்ட் லீடையும் அவங்க எங்கேயோ போய் ஏற்றிட்டு போயிட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த மேட்ச்சில் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்தாவது நம்ம டீமுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு பிளே ஆஃப் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையாவது ஒழுங்காக ப்ளே பண்ணுவாங்க. பட் அதுவும் நாசமாக போயிடுச்சு. உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி? நான் புலம்புனா புலம்பிட்டே இருப்பேன். Thank you for வாட்சிங்.